என் தம்பி கரிகால் பாண்டியன் உட்பட பல பேர் இந்த களத்திலே போட்டி போட போகிறார்கள். ஒருத்தரும் தப்பிக்க முடியாது. திருவில்லிபுத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்திலே இறங்கி போட்டியிடுகிறார்.
திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று. ஆனால் இது ஆணவ கொலை அல்ல. இந்த இடத்திலே நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை. இதே வரலாற்று உண்மை. இப்ப எதற்காக சுர்ஜித் வந்து அங்க கொலைகாரனாக ஆக்கப்பட்டார்? இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம். அவனை கொலைகாரனாக்கியது இந்த பாரம்பரியம். குற்றவாளி என்பவன் சுர்ஜித் அல்ல, குற்றவாளி என்பவன் இந்த திராவிட கூட்டம். இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு வேறறுக்காமல் இந்த தன்னினை பகை என்பதை நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதற்கான ஆயுதம்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தமிழர் மீட்பு களத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் கரிகால் பாண்டியன் தொடர்ந்து பேசுவார்.
எங்களை எல்லாம் சாதி மதத்தால் பிளவுபட்டு கிடந்து இந்த மண்ணின் மைந்தர்களை தமிழர்களாக அடையாளப்படுத்தி தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை என்பது தமிழர்களுக்கான அரசு என்று எம்மை வழிநடத்தும் தாய்ப்புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கமும், என் உற்றார் உறவினர்கள் என் அண்ணன் தம்பிகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரிய உறவுகளே, தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து எங்களை வெளியேற்றி என்ற முழக்கம் ஏறத்தாழ இது ஒரு 100 ஆண்டு கால போராட்டம். 1924ஆம் ஆண்டு தேவேந்திரகுல திருக்குல பள்ளன் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட இந்த மருதநில குடிகளை இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கும் பொழுது ஆம்பூரை சேர்ந்த ஏஜி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிருந்து அவர்களை இணைக்க கூடாது என்று களமாடினார். இன்று 100 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த போராட்டம் இன்னும் கடந்து போராடி கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை கடந்து போது புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை கடந்த போது பகுத்தறிவு, சமூக நீதி, திராவிட சித்தாந்த பேசிய கூட்டம் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நூறாண்டு காலமாக இந்த மண்ணிலே எங்களை பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற முழக்கம் இந்த மண்ணில் விண்ணை பிளந்த போது அந்த பகுத்தறிவு கூட்டமும் கடந்து போனது. ஆனால் இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் என்பது ஒரு குடியினுடைய போராட்டம் அல்ல. லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய விடுதலை என்று அந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்திற்கு முழு வடிவம் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. கம்யூனிஸ்டுகள் இந்த தேவேந்திர குல வேளாளர்களை தலித்தாக பார்க்கும் பொழுது, காங்கிரஸ் கட்சி இந்த தேவேந்திர குல வேளாளர்களை அரிசனமாக பார்த்த பொழுது, பகுத்தறிவு பேசிய கூட்டம் இவர்களை தலித்தாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் இவர்களை அடையாளப்படுத்திய பொழுது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னார், தேவேந்திர குல வேளாளர் என்பது அவர்கள் தமிழர் குடி என்று இந்த மண்ணில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இன்று தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய விடுதலை என்பது தமிழ் தேசிய அரசியலுடைய படிக்கல் என்று உலகத்தில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. என் அன்பிற்குரிய உறவுகளே, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்புகிறது. பன்னெடு காலமாக இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறதே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோப்பு அனுப்புகிறது. அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார், பள்ளன் என்ற சாதி தாட்கோ என்ற கடனுதவி இருப்பதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் செய்கிறார்கள். பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு சலுகை என்பது எஸ்சியில் இருந்தால்தான் அவர்களுக்கு சலுகை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். அப்ப இந்த பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு தனி தொகுதி இருப்பதால் தான் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அவர்களுடைய அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் ஒலிக்கும். அந்த பள்ளன் என்ற சாதிக்கு, அந்த கூட்டத்திற்கு ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் சொல்லுகிறார், பெரியார் கண்ட கனவு அந்த சமத்துவபுரம், அந்த சமத்துவபுரத்திலே இந்த பள்ளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது இந்த திராவிட பாரம்பரியம் என்று அந்த மத்திய அரசுக்கு அந்த கோப்பை அனுப்புகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எனக்கு வீடு கட்டி கொடுத்தீர்கள். நாடு என்னுடையது, இது நாடு என்னுடையது, இது என்னுடைய நாடு, என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய பண்பாடு. என் நாட்டுல, என் தமிழர் தேசத்துல நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா? நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா? காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் குணர்ந்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உளவாண்மை செய்த கூட்டம். அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நெற்றி சுருக்கிடாமல் நேர்விட பேசி நைய புடைத்த தண்டைமான் தகைமான் குடும்பி வழிவந்த தேவேந்திர குல வேளாளர் தாழ்ந்த சாதி. நீ கக்குசுல ஒளிஞ்சு வந்த இசை வேளாளர் உயர்ந்த சாதியாடா? அடிப்படை மாற்றம் எல்லாம் மாறும். நாம் தமிழர் கட்சி அரசு ஆளும், அன்று வெல்லும், பட்டியல் உடையும். இது சத்தியம்டா. பிரபாகரன் பிள்ளை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அடிப்பாரா? உடையும்டா, பட்டியல் உடையும்டா, பட்டியல் உடையும்டா. 2011 ஏன் பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எதற்காக கேட்கிறங்கிறது என்பதை அன்புக்குரிய தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2011ஆம் ஆண்டு கஸ்தூரி எழில் முதல்வனுடைய கொலை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது. இந்த சுருளியாற்றிலே இந்த பகுதியிலே பள்ளன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்டது, அவருடைய மார்பு நறுக்கப்பட்டது, அவருடைய கொதவளை அறுக்கப்பட்டது. கொடூரமான கொலை, கொடூரமான கொலை. கீழவை நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது. உயர் நீதிமன்றத்திலே தூக்கு தண்டனை தொடரும் என்று அந்த நீதிமான்கள் வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்திலே அவர்களை விடுதலை செய்தது. நெல்லையப்பர் வீதியிலே என் அன்பு தம்பி கவின் அவர்கள் கொல்லப்பட்டான். அவன் எதற்காக கொல்லப்பட்டான்? 2 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தம்பி, என் அன்பிற்குரிய உறவுகளே, சுபாசனி என்ற ஒரு பெண்ணை காதலித்தான் என்பதற்காக கொல்லப்பட்டான். கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனுங்க. சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், அந்த தமிழ் கவினுக்கு தாய்மொழி, அந்த தமிழ் சுபாசனிக்கு தாய்மொழி. அப்ப இடைப்பட்டு என்ன காரணத்திற்காக அந்த கொலை நடக்கப்பட்டது? என் அன்பிற்குரிய மக்களே, எதற்காக நடக்கப்பட்டது? என் அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த சமூகத்தில் சுபாஷினியுடைய தம்பி அந்த சுர்ஜித் என்பவரே கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று, பகுத்தறிவு பேசிய கூட்டம் சொன்னது இது ஆணவ கொலை என்று, தற்குறி இந்த திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று. ஆனால் இது ஆணவ கொலை அல்ல. இந்த இடத்திலே நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை. இதே வரலாற்று உண்மை. இப்ப எதற்காக சுர்ஜித் வந்து அங்க கொலைகாரனாக ஆக்கப்பட்டார்? இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம். அவனை கொலைகாரனாக்கியது இந்த பாரம்பரியம். குற்றவாளி என்பவன் சுர்ஜித் அல்ல, குற்றவாளி என்பவன் இந்த திராவிட கூட்டம். இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு வேறறுக்காமல் இந்த தன்னினை பகை என்பதை நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதற்கான ஆயுதம் இங்கு நாம் தமிழர் என்ற ஒரு ஒற்றை நோக்கம், ஒரு வரலாறு. அந்த படிப்பினை தான் நம் வரலாற்றை விடுதலை செய்யும். என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நூறாண்டு கால போராட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடும் பொழுது இங்கு தமிழர்கள் ஓரணியில் நிற்கக்கூடாது என்ற ஒரு சதி இங்கு நடக்கிறது. எங்க அண்ணன் குறவனுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது, இடையர்களுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது, கள்ளருக்கும் போராட்டத்தை எடுக்கும் பொழுது ஒரு கூட்டம் சொல்லுது, நீ ஒரு அருவாளோட வந்தேன்னா நான் 100 அருவாளோட வருவேன்டான்னு. முதல்ல உன் மகனை அருவாளை எடுத்துட்டு வர சொல்லு, உன் மகன் அருவாளை எடுத்துட்டு வர சொல்லு. இன்று நடந்த இந்த கூட்டத்துல சிவப்பு பச்சை கொடி வரன கொடியை எடுத்துட்டு யாரும் வரக்கூடாது, இங்கே இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது. ஒட்டப்பிடாரம் தொகுதியிலே 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி 6000 ஓட்டு போட வரலாறு இங்க இருக்கு, வரலாறு இங்க இருக்கு. ஆனா நீ இந்த மண்ணுல மடுவுக்கும் மலைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். மலை, நாம் தமிழர் கட்சி என்பது மலை. ஒரு தொகுதியில நீ டெபாசிட் வாங்கிட்டு நீ வா, நாம் தமிழர் கட்சியை நீ குறை சொல்லு, நீ பார்ப்போம். இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று தூணாக நின்று போராடுவோம். தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை மறவன் கையில் எடுக்கும் பொழுது, தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை கோனார் கையில் எடுக்கும் பொழுது, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை இடையர்கள் எடுக்கும் பொழுது, குறவன் எடுக்கும் பொழுது, நீ யாரா இந்த ஒண்ணுல இடையில வர்றதுக்கு? நீ யாரா? நீ யாரு? நீ முதல்ல நீ யாரா? ஒரு இடத்துல ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய் அந்த சுபாஷினியை வெட்டிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த மறவனும் நீ வந்து எதிரியா கட்டமைக்கிற, தமிழ் சமூகத்துக்கு எதிரியா அவனை கட்டமைக்கிற. அது நாங்க பார்த்து பேசி முடிக்கிற விஷயம்டா. தமிழர்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்பது அது நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வரும்பொழுது, அதிகாரம் வரும்பொழுது நாங்க வெல்லுவோம். இடைப்பட்டு நீ யாரா, நீ யாரு? எங்களுக்கான அரசியல் வரும், எங்களுக்கான அதிகாரம் வரும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது பட்டியல் வெளியேற்றம் என்பது உடைத்தே தீர்வோம். அதற்காக களம் காணுவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.
என் தம்பி கரிகால் பாண்டியன் உட்பட பல பேர் இந்த களத்திலே போட்டி போட போகிறார்கள். ஒருத்தரும் தப்பிக்க முடியாது. என் தம்பி கரிகால் பாண்டியன் திருவில்லிபுத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்திலே இறங்கி போட்டியிடுகிறான். உழவர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி, வேளாளர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி என்பதை நீ மறந்து விடாதே.